நாம் எமது நாட்டின் தேசிய ஒற்றுமையை நாம் உருவாக்க வேண்டும். நீண்ட காலமாக எமது நாட்டை இனவாதமே ஆட்சி செய்து வருகின்றது. எமது நாட்டு அரசியல் இனவாத அரசியலாக மாறிவிட்டது. தென்பகுதி தலைவர்கள் தென்பகுதி சிங்கள மக்களிடம் போய் என்ன சொல்லுகின்றார்கள்? எமது மதம் ஆபத்தில் இருக்கின்றது, எமது இனம் ஆபத்தில் இருக்கின்றது, எமது மதத்தையும் இனத்தையும் காப்பாற்ற கோட்டபாயாவை பதவிக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறினார்கள். கிழக்குக்கு சென்று முஸ்லிம் தலைவர்கள் என்ன கூறினார்கள்? அங்கு தெற்கில் சிங்கள மக்கள் ஒன்றாக கூடுகின்றார்கள், கோட்டபாய ஆட்சிக்கு வரப்போகின்றார், எனவே அதற்கு எதிராக முஸ்லிம் நாங்கள் ஒன்று திரள வேண்டும் என்றார்கள். இங்கு முழு அரசியலிலும் என்ன நடந்தது? நாட்டின் சமூகங்களை பிரித்து ஒருவருக்கொருவர் எதிராக சந்தேகத்தை கிளப்பும் அரசியலாக, ஒருவருக்கொருவர் எதிராக நம்பிக்கையின்மையை பரப்பும் அரசியலாக, ஒருவருக்கொருவர் எதிராக பழிவாங்கும் உணர்வையும் கோபத்தையும் கிளப்பும் அரசியலாக அது இருக்கின்றது. உங்களுக்கு நினைவிருக்கலாம், 1970களின் நடுப்பகுதியிலிருந்து 2009 வரை தெற்கை தூண்டிவிடும் அரசியல் செய்யப்பட்டது. அது தமிழனுக்கு எதிராக. 70களிலிருந்து சில வேளைகளில் அதற்கு முன்பிருந்து தென்பகுதி அரசியல்வாதிகளால் தெற்கை தூண்டிவிடும் அரசியலை செய்யப்பட்டது. தெற்கு அரசியலானது தனது முழு அரசியலையும் மையப்படுத்தியது வடக்குக்கு எதிராகவே, தமிழனுக்கு எதிராகவே. 2009 யுத்தம் முடிவுக்கு வந்தது. யுத்தம் முடிவடைந்தவுடன் அவர்கள் தமது அரசியல் எதிரியை இழந்தனர். முன்பு அவர்களுடைய அரசியலுக்கு ஒரு எதிரி இருந்தான். அதுதான் வடக்கு, தமிழன், பிரபாகரன். தெற்கு அரசியலுக்கு எப்போதும் ஒரு எதிரி காணப்பட்டான். தெற்கு மக்களுக்கு எதிரி ஒருவன் உருவாக்கி கொடுக்கப்பட்டான். எதிரி ஒருவன் அடையாளம் காட்டப்பட்டான். அவ்வாறு காட்டப்பட்டு வடக்குக்கு எதிராக, தமிழனுக்கு எதிராக தெற்கில் அரசியல் செய்ய அவர்களால் முடிந்தது. ஆனால் 2009 யுத்தம் முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு புது எதிரி ஒருவனை அவர்கள் தேடினார்கள். அதுவும் சாதாரண நடைமுறைகளுக்கு ஊடாக அல்ல, மிக தெளிவாக புலனாய்வு தகவல்களுக்கு அமைவாக திட்டமிடப்பட்டு புதிய எதிரியொருவனை உருவாக்கினார்கள். ஏனெனில் அவர்களுக்கு ஒரு எதிரி தேவைப்பட்டான். படிப்படியாக அந்த எதிரி வெளியே வர தொடங்குகின்றான். எப்படி? 2050 ஆண்டளவில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையினராக போகின்றனர், சிங்களவர்கள் சிறுபான்மையினராக போகின்றனர் என்ற உரையாடல் ஒன்று உருவாகின்றது, உருவாக்கப்படுகின்றது. அதன் மூலம் முஸ்லிம்களுக்கு எதிரான அரசியல் ஒன்று உருவாகின்றது. அதன் பிறகு வருகின்றது மலட்டுத்தன்மை ஏற்படுத்தும் கொத்துரொட்டி கதை.
உலகிலெங்குமே கொத்துரொட்டி சாப்பிட்டு மலட்டுத்தன்மை உண்டானதாக வரலாறு இல்லை. ஆனால் இலங்கையில் கொத்துரொட்டி சாப்பிட்டு மலட்டுத்தன்மை உண்டானதாக சொல்லத் தொடங்கினார். அத்தோடு நிற்காமல் முஸ்லிம் வியாபாரிகளின் புடவை கடைகளில் சிங்கள பெண்களுக்கு மலட்டுத்தன்மையை உண்டாக்கும் உள்ளாடைகள் விற்கப்படுகின்றன என்றார்கள். உலகில் எங்கேயும் உள்ளாடைகளால் மலட்டுத்தன்மை உண்டானதாக சரித்திரம் இல்லை. ஆனால் இலங்கையில் இந்த பெரிய மனிதர்கள் இதனை கண்டுபிடித்தார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எதிரியொருவன் வேண்டும். தங்களது அரசியலை செய்வதற்கு எதிரியொருவன் அவசியமாக இருந்தது. அதன் பிறகு மலட்டுத்தன்மை உண்டாக்கும் முஸ்லிம் வைத்தியர்கள் வரத் தொடங்கினர். ஏனென்றால் அவர்களுக்கு எதிரியொருவன் மிக அவசியம். அதன் பிறகு ஈஸ்டர் தாக்குதல் என்பது நடந்தது. இன்றும் அது பற்றி பாரிய சந்தேகம் இருக்கின்றது. ஈஸ்டர் தாக்குதலின் பிறகு என்ன நடந்தது? எதிரியை பெருப்பித்து காட்ட ஆரம்பித்தார்கள். எதிரியை மிகவும் கொடியவனாக காட்ட ஆரம்பித்தார்கள். எதிரி ஏற்படுத்திய அழிவை பெருப்பித்து காட்ட ஆரம்பித்தார்கள். இப்படித்தான் 2019ஆம் ஆண்டளவில் மீண்டும் புதிய ஒரு எதிரி தோன்றுகின்றார். அது யாரென்றால் முஸ்லிம்கள். ஈஸ்டர் தாக்குதல் நடந்தது 2019 ஏப்ரல் மாதம் 21ஆம் திகதி. உடனே ஏப்ரல் 25ஆம் திகதி கூறப்படுகின்றது, எதிரியை வீழ்த்தும் வீரன் கோட்டபாய ராஜபக்ஷ இருக்கிறார் என்று. நான் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போகிறேன், நான் முஸ்லிம் அடிப்படைவாதத்தை தோற்கடிப்பேன் என்றார் அவர். இவ்வாறுதான் அவர்கள் ஒரு எதிரியை உருவாக்கினர். அந்த எதிரியை உருவாக்கி என்ன செய்தனர்? எதிரிக்கு எதிராக ஒரு வீரனை உருவாக்கினர். இரண்டும் அவர்களுடைய கற்பனை, இரண்டும் ஊடகங்களின் கற்பனை. எதிரியை உருவாக்குவதும் ஊடகம், எதிரிக்கு எதிரான வீரனை உருவாக்குவதும் ஊடகம். ஆனால் 2 வருடங்கள் கழியும் போது தெரிந்தது தானே அவர்களது வீரன் என்று கூறியவர் எப்படிப்பட்ட ஒரு வெற்று, ஒரு சோளக்காட்டு பொம்மை என்று. அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கற்பனையான சூழல் ஒன்றை உருவாக்கினார்கள். கட்டங்கட்டமாக கட்டம் கட்டமாக எதிரி ஒருவரை அவர்கள் உருவாக்கினார்கள். அது கற்பனா ரீதியில் உருவாக்கப்பட்ட ஒரு எதிரி, அவர்களாலேயே உருவாக்கப்பட்ட எதிரி. அப்படி எதிரியை உருவாக்கி என்ன செய்தார்கள்? அடுத்ததாக ஒரு வீரனை எதிரிக்கு எதிராக உருவாக்கினார்கள். அதன் பிறகு ஏனைய அனைத்தும் மறக்கடிக்கப்பட்டன. மிக் விமான வியாபார ஊழல் மறந்து போனது. பத்திரிகையாளர் லசந்தவின் படுகொலை மறந்து போனது. ரகர் விளையாட்டு வீரன் தாஜுதீனின் படுகொலை மறந்து போனது. சீன நிறுவனங்களிலிருந்து கையூட்டு பணம் பெற்றுக்கொண்டது மறந்து போனது. சாராய தொழிற்சாலைகளிலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டவை மறந்து போனது. ஏன்?
முஸ்லிம்களுக்கு எதிராக வீரன் ஒருவனை அவர்களுக்கு தேவைப்பட்டான்.
අපිට ගොඩක් සිංහල ජනතාව ප්‍රශ්න.
அதன் பிறகு என்ன நடந்தது?
ළඟට ගියපුවාම
2019 எல்லா வாக்குகளும் அந்த இடத்தில் குவிந்தன.
අහන ප්‍රශ්න සහෝදරයා,
இவர்கள் வரலாற்றில் என்ன செய்தார்கள்?
සිංහල ජනතාව
அவர்களாலேயே ஒரு எதிரி உருவாக்கப்பட்டு அவர்களாலேயே ஒரு வீரன் உருவாக்கப்படுகின்றார்.
මාලිමා මේ පැත්තේ කසල කිව්වහම සිංහල ජනපතාවට ජීවත් වෙන ප්‍රදේශ
இதுதான் அவர்களுடைய அரசியல். அதனால் என்ன நடந்தது? தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்களிடையே சந்தேகம் வலுவடைந்தது, நம்பிக்கையின்மை அதிகரித்தது.
සිංහල ජනතාව බහුතරයක්. හැබැයි මේ වගේම සැකයක්.